ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SAIS ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ இந்த வீடியோ பதிவு மதுரை செமினாருக்கு பணம் கட்டினவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு. ஸோ நேற்று வந்து பார்த்தோன்னா நம்ம மதுரை செமினாருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபார்ம் அனுப்பியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா 900 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க. ஆனால் நமக்கு சீட் அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 200 பேர் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ 200 பேர் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீட் அவைலபிலிட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நாம் நேற்று வந்து பார்த்தோன்னா ஒரு 200 பேருக்கு, அதாவது ஃபஸ்ட்டு 200 பேர் யார் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோன்னா நார்மல் மெசேஜாக நம்ம வந்து அனுப்பியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதில் நிறைய பேருக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. மெசேஜ் வந்து பார்த்தா நிறைய பேருக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ரிசீவ் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா PAYMENT பண்ணிட்டீங்க. பட் ரிசீவ் ஒரு சிலருக்கு ஆகலை சார், எங்களுக்கு நார்மல் மெசேஜாக வரல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் நார்மல் மெசேஜ் வராதவங்க ஓகேங்களா, நீங்கள் ஒரு அக்கௌண்ட் நான் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஸோ 7904852006 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் உங்களுடைய பிளேஸு, நான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் அப்படின்னு மட்டும் ஒரு இது, I am interested அப்படின்னு மட்டும் போட்டு எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்றோம். ஓகேங்களா? அதாவது PAYMENT details உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். ஓகேவா? ஏன்னா அந்த நார்மல் மெசேஜ் வராதவங்களுக்கு மட்டும் தான் நம்ம அனுப்புவோம். ஏன்னா நம்ம இந்த இடத்துல நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஆல்ரெடி உங்களுக்கு நார்மல் மெசேஜ் நம்ம அனுப்பியிருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு, ஆமாம் அனுப்பியிருக்கோம், பட் இவங்களுக்கு சென்ட் ஆகலை அப்படிங்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம அந்த PAYMENT details நம்ம அனுப்பிவிடுவோம். ஏன்னா இது வந்து 200 பேர் தான் சீட் அவைலபிலிட்டி அப்படிங்கிறதுனால நம்ம அதிகமாக கொடுத்துட்டு பின்னாடி வந்து பார்த்தா நாங்கள் சங்கடமாயிடக்கூடாது, அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு உண்டான அந்த இதை மட்டும் அனுப்புங்க. நாங்கள் செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், உங்களுக்கு நாங்கள் அனுப்பி விட்டுறோம். ஓகேவா? அதே மாதிரி நார்மல் மெசேஜில் எனக்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கிடச்சிருச்சு சார் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி நைட்டு 9 மணிக்குள்ளே PAYMENT பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் I am interested sir அப்படின்னு போடுறவங்க நாளைக்கு மதியம் 11 மணி 12 மணிக்குள்ளே நீங்கள் PAYMENT பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா அடுத்த பட்சத்தில் யார் ஆர்டரில் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிடுவோம். ஏன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட 900 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கனால அடுத்தடுத்தவங்களுக்காச்சும் வாய்ப்பு போகும். நீங்கள் பண்ணிட்டு வரல அப்படின்னா அது மற்றவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக போகும். அதுக்காக தான் நம்ம டைம் லிமிட் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ நார்மல் மெசேஜ் ரிசீவ் ஆனவங்க இன்றைக்கி நைட்டு 9 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஓகேவா? நேற்று ரிசீவ் ஆனவங்க, ரிசீவ் ஆகாதவங்க லிஸ்ட் வச்சிருக்கோம். ஸோ அவங்க எல்லாரோட நம்பரும் நம்ம சேவ் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது. அதனால தான் நீங்களே அனுப்பிடுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த உங்களோட நேமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸு, I am interested அப்படின்னு மட்டும் போட்டு அனுப்புங்க. உங்களுக்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்றேன். PAYMENT பண்ணிவிட்டு அதிலேயே அனுப்பிச்சி விட்ருங்க. அனுப்புனதுக்கப்புறம் என்ன பண்ணிவிடுவோம், இன்றைக்கி நைட்டு 200 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிவிடுவோம், ஒரு குரூப்பில் நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஒரு குரூப்பில் என்ன பண்ணிவிடுவோம், உங்களை ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே லொக்கேஷன், நம்ம எந்த இடத்துல செமினார் கண்டக்ட் பண்ண போகிறோம், லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதில் டீட்டெயிலாகவே நம்ம சொல்லிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கிடச்சிடும். ஓகேவா? எங்கே செமினார் நடக்கும், என்ன ஏதுன்ட்டு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கிடச்சிடும். PAYMENT பண்ணவங்களும் ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன பண்ணிட்டோம், குரூப்பில் ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேவா? அது பிரச்சனையே கிடையாது. ஸோ அடுத்தடுத்த செமினார் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா சென்னையில் ஒரு செமினார் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம மற்ற டிஸ்ட்ரிக்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பட் நடுவில் வந்து எலெக்ஷன் வரதுனால வந்து பார்த்தோன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டும் அட் டைமில் கவர் பண்ண முடியாது. அடுத்து சென்னையில் போட்டு ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நம்ம செமினார் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் கவர் பண்ண பார்க்குறோம். பட் இப்போதைக்கு அது வந்து பிளான் கிடையாது. ஆஃப்டர் குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு செமினார் வந்து பார்த்தோன்னா மதுரையிலையும் சென்னையில் மட்டும் நம்ம கண்டக்ட் பண்ணுற மாதிரி நம்ம வச்சிருக்கோம். ஸோ நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, நல்லாவே தெரியுது. பட் மதுரையிலே கிட்டத்தட்ட 900 வந்தது எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. பட் அதில் 200 பேர்த்துக்கு தான் நம்ம சீட் அவைலபிலிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறனால தான் வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா எங்கள் சைடில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பேட்ச்னா கூட பிரச்சனை கிடையாது. பட் இதில் வந்து பார்த்தோன்னா சீட் அவைலபிலிட்டி இருக்கிற அளவுக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தோன்னா அக்கௌண்ட் டீடைல்ஸ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஓகேவா? செக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் டீடைல்ஸ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. நீங்கள் PAYMENT பண்ணிவிட்டு ஸ்லிப் நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவங்க சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. குரூப்பில் வந்து பார்த்தோன்னா நைட் என்ன பண்ணிவிடுவாங்க, உங்களை குரூப்பில் ஒரு குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஓகேவா? ஆட் பண்ணிவிட்டு ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்பில் ஃபாலோ பண்ணிப்போம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது கிஷோர் பகடாம்னு உங்கள் கிருஷ்ணன். Thank you.